கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழுகிற அநேகர் தங்களுடைய பிரச்சனைகளை நினைத்து, போராட்டங்களை நினைத்து, எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம் என்பதை நினைத்து, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவர்கள் இழக்கிற முதல் காரியம் என்ன தெரியுமா? தூக்கம்தான். அநேக பெற்றோரை கேட்டு பாருங்கள், நான் சரியாய் தூங்குவதே இல்லை, இதை நினைத்து கவலைப்படுகிறேன், எப்படி என் பிள்ளைகளை கரை சேர்ப்பேனோ, எப்பொழுது இந்த கடன் பிரச்சனை மாறுமோ, படுத்தால் தூக்கமே வருவதில்லை என்று அநேகர் புலம்புவார்கள். தேவ ஜனமே, ஒருவேளை நீங்களும் அந்த கேட்டகரியில் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனையை சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகம் இருக்கிறதா? போராட்டம் அதிகம் இருக்கிறதா? என்ன செய்வது என்று தெரியவில்லையா? புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? வியாதி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியவில்லையா? குழப்பமா இருக்கிறதா? ஒன்றை செய்யுங்கள், அயர்ந்து தூங்குங்கள், நிச்சயம் ஒரு மாற்றம் வரும். தேவ ஜனமே, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், தூங்கினால் எப்படி மாற்றம் வரும்? தூக்கம் தானே வருவதில்லை, இவர்கள் தூங்குங்கள் என்று சொல்லுகிறார்களே, தூங்கினால் எல்லாம் சரியாகி விடுமா என்று அநேக கேள்விகள் எழும்பலாம். உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதன் அயர்ந்து தூங்கினால் அவனுக்கு நடக்க வேண்டியது எல்லாம் சரியாய் நடந்தது. இன்றைக்கும் அந்த மனிதனை காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவ ஜனமே, இந்த இடத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆதாமுக்கு ஆண்டவர் அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினாராம். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஜெபிக்க வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் அயர்ந்து தூங்க கிருபை தாரும் என்று ஜெபியுங்கள். ஏனென்றால் தூக்கம் குறைவதினால் தான் அநேக வியாதிகள் வருகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு ஆண்டவர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவனுடைய தேவையை அவன் தூங்கும் போது செய்ததாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் நீங்கள் ஜெபிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? அயர்ந்த நித்திரைக்காக ஜெபியுங்கள். அப்படி நீங்கள் அயர்ந்த நித்திரை செய்யும் போது ஆண்டவர் உங்களுக்காக செய்து முடிக்கிறதை நீங்கள் அனுபவிக்க முடியும். தேவ ஜனமே, ஆனால் யாருக்கு ஆண்டவர் தூங்கினாலும் இதை செய்வார் என்றால், யார் ஒருவர் ஆண்டவர் வைத்த இடத்தில் இருக்கிறார்களோ, யார் ஒருவர் ஆண்டவருடைய வேலையை சரியாய் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் இது நடக்கும். அன்றைக்கு ஆண்டவர் ஆதாமை படைத்து ஆண்டவர் ஒரு இடத்தில் வைத்தார். அவன் அதே இடத்தில் தான் இருக்கிறான். இரண்டாவது, ஆண்டவர் மிருக ஜீவன்களை எல்லாம் படைத்து ஆதாமிடத்தில் கொண்டு வந்து இதற்கு நீ பெயர் வை என்று சொல்லுகிறார். அதற்கு அவன் கீழ்ப்படிந்து அவன் பெயர்களை வைக்கிறான். மூன்றாவது காரியம், ஆண்டவர் படைத்த ஒவ்வொரு மிருக ஜீவன்களும் ஜோடு ஜோடாக இருந்தது. ஒருவேளை அவனுக்கு இருதயத்தில் தோன்றிருக்கலாம், இவை எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்கிறதே, நமக்கு ஒரு ஜோடி இல்லையே என்று நினைத்தாளா என்பது தெரியவில்லை. ஆனால் முறுமுறுத்ததாக வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆகவே அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, ஆண்டவர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார், ஏற்ற துணையை கொண்டு வந்து கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவர் உங்களை எங்கே வைத்திருக்கிறாரோ அங்கே இருங்கள். இரண்டாவது, ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை சரியாய் செய்யுங்கள். மூன்றாவது, மற்றவர்களுக்கு அது இருக்கிறது எனக்கு இல்லையே, அவர்களுக்கு இது இந்த ஆசிர்வாதம் கிடைத்திருக்கிறது எனக்கு இல்லையே என்று புலம்பாமல் முறுமுறுக்காமல் அமைதலாய் அயர்ந்து தூங்கி பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அழகாய் செய்து முடிப்பார். ஆகவே இன்றைக்கு அயர்ந்த நித்திரைக்காக அதிகமாய் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கானதை செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.